வன்னியரோ பறையரோ அமைச்சரவையில இடம்பெறுவது என்பது அவ்வளவு சாதாரணமான விஷயம் கிடையாது. அதுவும் திமுகவில் நடந்துட்டா அதுதான உலக அதிசயம். அப்படியான ஒரு உலக அதிசயத்தை தான் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நிகழ்த்தி காட்டியிருக்கிறார். உதவாத நிதியை துணை முதலமைச்சர் ஆக்கணும்னாலும், ஊழல்வாதியை உடனடியாக அமைச்சரவையில சேர்க்கணும்னாலும் ஒரு வன்னியரையும் ஒரு பறையரையும் அமைச்சரவையில சேர்க்க வேண்டிய நெருக்கடிக்கு இன்னைக்கு திமுக தள்ளப்பட்டிருக்குன்னா அதற்கு காரணம் இதனை சாதித்து காட்டியவர் சாதனை நாயகர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். தமிழக அமைச்சரவை மாற்றத்தையும் தீர்மானித்து தமிழக அரசியலை தன் கட்டுப்பாட்டிற்குள் மெல்ல மெல்ல கொண்டு வந்திருக்கிறார் பசும நாயகர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். இன்னைக்கு பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் அவர்களும் கோவி செழியன் அவர்களும் யாரால் அமைச்சரவையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் என்று அவங்களுக்கே தெரியும், அவங்களுக்கே தெரியும். தொடர்ச்சியாக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தமிழ்நாட்டின் ஆக பெரும் சமுதாயமான வன்னிய பெருஞ்சமுதாயத்திற்கும் பறைய பெரும் சமுதாயத்திற்கும் திமுக இழைக்கக்கூடிய துரோகத்தை பட்டியலிட்டு வந்த காரணத்தினால இவர்களை அமைச்சரவையில் சேர்க்காமல் தாம் மகனை கூட துணை முதலமைச்சரா ஆக்க முடியாது என்கின்ற நெருக்கடிக்கு மு.க. ஸ்டாலின் தள்ளப்பட்டிருக்கிறார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதான் நிதர்சனமான உண்மை. ஆனா இதுல என்ன ஒரு கொடுமை தெரியுமா? என்ன ஒரு கொடுமை தெரியுமா? இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்களான நாம அமைச்சரவை இடம்பெறுவதற்கே இப்படியான நெருக்கடி தர வேண்டியது இருக்கு. ஆனா அவங்க நோகாம துணை முதலமைச்சரா கூட உட்காந்துட முடியுது. இசைவேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த 2 பேரும் இன்னைக்கு ஒருத்தர் முதலமைச்சர், ஒருத்தர் துணை முதலமைச்சர். ஆனா இந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்களான வன்னியரும் பறையரும் இன்னைக்கு அரியணையில் அமரல, அமைச்சரவையில அமர்றதுக்கே என்ன பாடுபடுறதா இருக்கு. இன்னொருத்தர் பாருங்க, ஆட்சியில பங்குன்னு தான் கேட்டாரு, அவங்கள பங்கம் பண்ணிட்டாங்க, பங்கம் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. ஆனால் நீங்க கூட்டணியில கைகட்டி வேணாம், அதான் கைகட்டி கிடக்குறீங்க, ஆனால் உங்களால சாதிக்க முடியாத எதிர்த்து நின்று, திராணியோடு எதிர்த்து நின்று இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சாதித்து காட்டியிருக்கிறார். ஒரு பறையர் சமுதாயத்தைச் சேர்ந்தவரை கோவி செழியன் அவர்களை தொடர்ச்சியாக 4 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவரை இன்னைக்கு அமைச்சரவையில சேர்க்கப்படுவதற்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ். சேலம் மாவட்டத்துல ஒரே ஒருத்தர் தான் எம்எல்ஏ ஜெயிச்சார், அது பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன். அவரால் நம்மளுக்கு 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இருக்கா இல்லையா என்பது அடுத்த கட்ட விஷயம். ஏன்னா 89 வரைக்கும் பாமக தொடங்குற வரைக்கும் திமுகவுல வன்னியர்களுக்கு அமைச்சரவையில இடம் தரல. அன்னைக்கு பாமக தொடக்கத்தின் காரணமாகத்தான் வீரபாண்டியாருக்கும் துரைமுருகனுக்கும் எழுச்சி வந்துச்சு. பாட்டாளி மக்கள் கட்சி அரசியல்ல தேர்தலில் களமாடிய பின்பாகத்தான் பாட்டாளி மக்கள் கட்சியை சமாளிப்பதற்காக MRK பன்னீர்செல்வத்தை அமைச்சராக்கப்பட்டாங்க. இன்னைக்கு வன்னியர்களை அமைச்சரவையில சேர்ப்பதை முடிவு செய்வதே 35 வருஷமா பாமக தான் தீர்மானிச்சுக்கிட்டு இருக்கு. இதை திமுகவில் இருக்கக்கூடிய வன்னியர்கள் முதல்ல உணரும். அன்னைக்கு உணர்ந்தாங்க, வீரபாண்டியார் உணர்ந்தார், துரைமுருகன் கூட அன்னைக்கு துணிச்சலா இருந்த காலத்துல உணர்ந்தார். இன்னைக்கு துரைமுருகன் சர்வ நாடியும் அடங்கி போய் சில்வண்டுகளுக்கெல்லாம் கட்டுப்பட்டு இருக்க வேண்டிய கட்டாயத்திற்கு காட்பாடியார் தள்ளப்பட்டிருக்கிறதான் கொடுமையிலையும் கொடுமையா இருந்துகிட்டு இருக்கு. நீங்க பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதியில் 11 சட்டமன்ற தொகுதியில ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தான் ஜெயிச்சார். அது சுத்தி இருக்கக்கூடிய மாவட்டத்திலையும் பெருசா திமுக ஜெயிக்கல. அந்த பகுதியில பனமரத்துப்பட்டி ராஜேந்திரனுக்கு அமைச்சர் பதவி கொடுக்காம KN Nehru பொறுப்பு அமைச்சராக நியமிச்சு சேலத்தை தன் கட்டுப்பாட்டுக்குள்ளார கொண்டு வந்தது திமுக. இன்னொன்னு பெரிய கொடுமை, வீரபாண்டியாருடைய புகைப்படம் கூட இடம்பெறக்கூடாது என்கின்ற ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு கையாண்டது திமுக. இன்னைக்கு 3வதுல இருந்து 4வது அமைச்சர், அதுவும் திமுக. அதிமுக கூட 5 அமைச்சர்கள் வன்னியர்கள் இருந்திருக்கிறாங்க. இன்னைக்கு 4வது அமைச்சர். ஒரு வரலாறு இருக்கு, பொன்முடியா சொன்ன வரலாறு. 89ல செஞ்சி ராமச்சந்திரனுக்காக அமைச்சர் பதவி கேட்டு பொன்முடி போனப்ப பள்ளி பசங்களுக்கு எதுக்கு 3வதா ஒரு அமைச்சர், நீ வேணா அமைச்சரா இருக்கியான்னு இந்த கட்சிக்காக கஷ்டப்பட்ட செஞ்சி ராமச்சந்திரனுக்கு அமைச்சர் பதவி கொடுக்காம நீ உடனுக்குடனா எம்எல்ஏவா புது முறையா எம்எல்ஏ ஆன பொன்முடிக்கு வன்னியர் அல்லாதவர்னு அமைச்சர் பதவி கொடுத்ததுதான் திமுக வரலாறு. 2 அமைச்சர் பதவி தர்றதுக்கே யோசிச்ச திமுக இன்னைக்கு 4 அமைச்சர் பதவி தர வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டது காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த 2 சமுதாயம் சேர்ந்து 40க்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. ஆனால் அவர்களுக்கு நீங்கள் எத்தனை அமைச்சர் பதவி கொடுத்திருக்கிறீங்க? வெறும் 6 அமைச்சர் பதவிகள், அதுவும் பறையர் சமுதாயத்திற்கு ஒன்று மட்டும் தான் கொடுத்திருக்கிறீங்க. இது எவ்வளவு பெரிய அநியாயம்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேள்வி கேட்ட பின்பாக, பறையர் சமுதாயத்திலிருந்து குரல் எழும்பிய பின்பாக திருமாவளவனை விட்டு இவங்க ஆழமெல்லாம் பார்த்தாங்க, ஆழமெல்லாம் பார்த்தாங்க, எதுவும் வெகுப்படலை. பறையர் சமுதாய மக்களும் திமுகவுக்கு எதிராக கிளர்ந்து எழுந்திருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய ஆதரவு, அவர்களுக்கு ஆதரவாக ஒன்றிணைந்திருக்கிறார்கள் என்பது விக்கிரவாண்டியுமே நிறுவனமாச்சு. 5-6 பூத்துகள்ல பறையர் சமுதாயம் பெரும்பான்மையா வாழக்கூடிய பூத்துகள்ல பாமக லீடு வந்துச்சு. இந்த அச்சத்தின் காரணமாகத்தான் இன்னைக்கு அமைச்சரவையில கோவி செழியன் அவர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார். திமுக ஒருபோதும் சமூக நீதியை பின்பற்றியது கிடையாது. அவங்களுடைய குடும்பம் மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். திமுகவுக்கு நிதி தெரியும், ஒண்ணு அந்த நிதி தெரியும், இல்லைன்னா கலாநிதி, தயாநிதி, உதயநிதி, இந்த நிதி தெரியும். அடுத்து இன்ப நிதி தெரியும். அதுதான் திமுக. ஆனா இந்த பாட்டாளி மக்கள் கட்சியால நிர்பந்தத்தினால, நெருக்கடியினால திமுகவால் நியமிக்கப்பட்ட அமைச்சர்களால எங்களுக்கு 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இருக்கும்னா நாங்க ஒரு நாளும் கருதுனது கிடையாது. முதல் முதல்ல இவர்கள் அமைச்சராக்கப்பட்ட உடனேவே முதல்ல எங்களுக்கு எதிராகத்தான் இவர்கள் அம்பாக்கி ஏவி விடும் திமுக. அது எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இருந்தாலும் விகிதாச்சார அடிப்படையில ஒரு பிரதிநிதித்துவமாவது இந்த சமுதாயத்திற்கு இல்லாமல் போய்விட்டதே என்கின்ற நிலை இருந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் PMK தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சமூக நீதியை நிலைநாட்டுவதற்காக சட்டமன்றத்திலையும் அமைச்சரவையிலும் சமூக நீதியை நிலைநாட்டுவதற்காக குரல் கொடுத்தார். ஆனால் முழுதாக இன்னும் திமுக அதை நடைமுறைப்படுத்தலை. குறைந்தபட்சம் வன்னியர்கள் 6 பேர் அமைச்சரவையில் இடம்பெற்றிருக்கும். பறையர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் குறைந்தபட்சம் 3-4 பேராவது அமைச்சரவையில் இடம்பெற்றிருக்கும். இன்னைக்கு இரண்டாவதாகத்தான் ஒரு நபர் சேர்க்கப்பட்டிருக்கிறார். இரண்டாவதாகத்தான் ஒரு நபர் சேர்க்கப்பட்டிருக்கிறார். அது எவ்வளவு கொடுமை பாருங்க. உதயநிதியே 2019 சிதம்பரத்தில் நடந்த கூட்டத்துல தான் ஒரு ஸ்டாலின் சொல்றாரு, 2019ல என் பையனை நான் அரசியலுக்கு கொண்டு வர மாட்டேன்னு சொல்றாரு. அதே 2019ல எந்த ஆண்டு சொன்னாரோ அதே ஆண்டுல இளைஞரணி செயலாளர் ஆக்குறாரு. அடுத்து 21ல எம்எல்ஏ ஆக்குறாரு, 22ல அமைச்சர் ஆக்குறாரு, 24ல துணை முதலமைச்சராகவே ஆக்கிட்டார். ஆனால் இந்த மண்ணுக்காக மீட்டெடுப்பதற்காக, இந்த மண்ணின் உரிமைக்காக போராடக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி 40 ஆண்டுகளாக போராட வேண்டியது இருக்கு. அப்ப இந்த மக்களை முட்டாளாக்கக்கூடியவர்கள் இங்கே முந்தி கொண்டு வென்று விடுகிறார்களோ என்கின்ற அச்சத்தை நமக்கு இந்த சம்பவங்கள்லாம் நிகழ்த்துது. எப்போ நாம திருந்த போறோம், எப்போ நமக்கான தலைவரை நாம் இனம் கண்டு அவர்கள் பின்னால் அணிவகுக்க போகிறோம், அன்னைக்குத்தான் இந்த மக்களுக்கான நீதி கிடைக்கும். இல்லைன்னா ஜெயில் வாசல்லேயே வருங்காலத்துல அமைச்சரவை பதவி ஏற்ப நடந்தாலும் நடக்கும். ஒரே ஒரு செங்கல்ல தூக்கிட்டு காமிச்சிட்டாலே இவர்தான் சாதனை செய்தாருன்னு சொல்லி அவரை துணை முதலமைச்சராக்கிற கூடிய தமிழ்நாட்டுல எதுவும் நடக்கலாம், எதுவும் நடக்கலாம்.